வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. காலம் நம் கற்பனையால் சுருக்க முடியாத ஒரு புராண காலகட்டம். இடம் கைலாயமலை. உலகையாளும் ஈசன் தன் இருப்பிடத்தில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்க தேவாதி தேவர்கள் அனைவரும் அவரை சூழ்ந்திருந்தாங்க. தூரத்தில் ஒரு பலமான காலடியின் சத்தம் கேட்டது. எண்ணற்ற காக்கைகள் கைலாயத்தின் பனிமூட்டத்தை கிழித்து கொண்டு வானில் பறக்கிறது. அந்த பலமான காலடிக்கு சொந்தக்காரர் ஒவ்வொரு அடி வைக்கும் போதும் அந்த பனி பிராந்தியமே அதிர்ந்தது. வானம் மெல்ல தன் நிறத்தை கருப்பாக மாற்றியது. அங்கிருந்த பூதகணங்கள் எல்லாம் ஒரு இனம் புரியாத நடுக்கத்தில் பின்வாங்கினார்கள். நடந்து வரும் அந்த உருவத்துடைய கையில் நீதியை நடுநிலையாக காட்டும் தண்டம். தேகமெங்கும் கருப்பு நிறம், ஆனால் கண்கள் விசித்திரமாக மின்னியது. அதிலிருந்து ஆலகால விஷத்தை விட அதிபயங்கரமான ஒளி வீசியது. அந்த உருவம் முன்னேறி வர வர தேவர்களும் பூதகணங்களும் தலை குனிந்தார்கள். யாருக்குமே அந்த உருவத்துடைய கண்களை பார்க்க தைரியம் இல்லை. அந்த உருவத்துடைய இலக்கு ஒன்றுதான், ஆதி அந்தமில்லா பரம்பொருள். அந்த ஈசன் முன் போய் அசுரத்தனமாக நின்றது அந்த உருவம். தேவர்களும் சிவகணங்களும் நேருக்கு நேர் பார்க்க அஞ்சிய அந்த உருவத்தை இயல்பாக சாதாரணமாக மெல்ல கண் திறந்து பார்த்தார் சிவபெருமான். அப்போது எதிரே இருந்த அந்த உருவம் மெல்ல தலை சாய்த்து சொன்ன ஒரே விடயம், காலம் வந்துவிட்டது, இனி உங்களாலும் தப்பிக்க முடியாது என்று சொல்ல ஈசன் உதடுகளை விரித்து ஒரு சிறு புன்னகையை செய்தார். அப்போது ஈசன் நாவில் இருந்து உதிர்த்த ஒரே வார்த்தை, சனி. ஆமா, இவ்வளவு நேரம் அசுர ஆளுமையோட அனைவரும் நடுநடுங்க சிறிதும் மச்சமில்லாமல் அந்த ஆதி சிவனின் முன்பே வந்து நின்ற அந்த உருவம்தான் Navagraha நாயகன் சனி பகவான். சனி பகவான் ஈசன் முன்னாடி வந்து நின்னு அவரையே இனிமே தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்ல என்ன காரணம்? இந்த ரகசியத்துக்கான விடையறிய நாம சனி பகவானுடைய முழு கதைய தெரிஞ்சுக்கிட்டாகணும். இந்த பதிவு ஹிந்து புராணத்துடைய மிகவும் அபாயகரமான ஒரு கடவுளா பார்க்கப்படுற சனி பகவானின் முழு கதையை விளக்கும். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் மித்தாலஜிஸ், உங்கள் வழியில்.
Navagraha ங்களில் மிகவும் வலிமையானவரும் அதே நேரம் நீதியின் தேவன் என்றும் போற்றப்படும் சனி பகவானுடைய பிறப்பு கதையே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. சூரிய பகவான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கிறவர். அவருடைய தேஜஸும் அதீத வெப்பமும் எவ்வளவு உக்ரமா இருக்கும். அப்படிப்பட்ட சூரிய தேவன் தேவலோக கன்னிகையான சஞ்சனா தேவிய திருமணம் செஞ்சுக்கிறாரு. சஞ்சனா தேவி ரொம்பவே சாதுவானவங்க. அவங்களால சூரியனுடைய அந்த அதீத வெப்பத்தை தாங்கிக்கவே முடியல. ஒவ்வொரு முறையும் சூரிய பகவான் பக்கத்துல வரும்போதும் அந்த வெப்பம் அவங்களுடைய உடம்ப சுட்டெரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சூரிய பகவானுக்கு வைவாஸ்வதா மனு, யமன் மற்றும் யமி இப்படி 3 குழந்தைகளை அவங்க பெத்து கொடுத்தாங்க. ஆனா இதுக்கு மேலையும் சூரிய தேவனுடைய வெப்பத்தை அவங்களால தாங்கிக்கவே முடியல. அதே நேரம் சூரிய தேவனையும் அவங்களால பிரிய முடியல. அவங்களுக்கு ஒரு யோசனை பிறந்தது. அவங்க தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி தன்னுடைய நிழலையே ஒரு பெண் உருவமா தன்னை போலயே தோற்றம் கொண்ட மாதிரி மாத்துறாங்க. சஞ்சனா தேவியுடைய அந்த நிழல் உருவத்துக்கு சாயா தேவின்னு பெயர். தான் திரும்பி வர்ற வரைக்கும் தனக்கு பதிலா சூரிய தேவனை கவனிச்சுக்க சொல்றாங்க. அதே நேரம் இங்க இருக்கிறது நிழல் அப்படின்னு சூரிய தேவனுக்கு எக்காரணம் கொண்டும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னும் எச்சரிக்கிறாங்க. சாயாதேவியை இங்க விட்டுட்டு சூரியனுடைய வெப்பத்தை தாங்கும் சக்தியை அடைய ஈசனை நோக்கி கடும் தவத்துல இறங்குறாங்க சஞ்சனா தேவி. சூரிய தேவன் நம்பிடுறாரு. தான் கூட இருப்பது சஞ்சனா தேவி தான்னு நினைச்சு அவங்க கூட வாழ்க்கைய நடத்துறாரு. சாயாதேவியும் சூரிய பகவானும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல சாயாதேவி கர்ப்பம் தரிச்சாங்க. இந்த விஷயம் சஞ்சனா தேவிக்கு தெரியாது. சாயாதேவிக்கு முதல் குழந்தையா பிறப்பெடுப்பவர் தான் சனி. தனக்கு நான்காவதா ஒரு குழந்தை பிறந்ததை எண்ணி பெரும் ஆவலோடும் சந்தோஷத்தோடும் சூரிய தேவன் அந்த குழந்தைய பார்க்க வந்தாரு. வந்து பார்த்த மறுகணம் அவருடைய முகம் மாறுது. அவருக்குள்ள இருந்த எண்ண ஓட்டங்கள் வேறு திசைக்கு திரும்புது. அவர் பார்த்தது அவர் குழந்தைய தான், ஆனா அது அவரை போல இல்ல. குழந்தை கருப்பாவும் கண்கள்ல ஏதோ வினோத ஒளி வீசுவதையும் பார்த்து, சூரிய தேவனுக்கு இருளின் சாயலில் ஒரு குழந்தை எப்படி பிறக்க முடியும் அப்படின்னு கோபத்தோடு சொன்னவர் சாயாதேவி மேல சந்தேகப்படுறாரு. சாயாதேவி என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா கோபம் கொண்ட சூரிய தேவன் எதையுமே ஒத்துக்கல. சாயாதேவியால உண்மையையும் சொல்ல முடியல. அவங்க இப்போ சஞ்சனா தேவியா இருக்கிறாங்க. சஞ்சனா தேவிக்கு கொடுத்த சத்தியத்தை அவங்களால உடைக்கவும் முடியல. இவங்க நிஜம் கிடையாது, ஒரு நிழல். நிழலுக்கு பிறக்கும் குழந்தை கருப்பு நிறமா இருந்ததுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஒரு கட்டத்துல சூரிய தேவன் ரொம்ப தரக்குறைவா, யாருடைய குழந்தை இது அப்படின்னு சாயாதேவிய பார்த்து கேட்க, சாயாதேவியுடைய கையில கை குழந்தையா இருந்த சனியுடைய கண்கள் அகன்று விரிந்து வினோதமான ஒளிய வீசுச்சு. அந்த ஒரு நொடியை 1000 கூறாக வகுத்தால் அதில் ஒரு கூறின் கால இடைவெளியில் தான் சூரிய தேவன் சனியின் கண்களை பார்த்திருப்பார். அந்த கணமே அவருடைய உடல் ஒளி இழந்து போச்சு. யாராலையும் நேருக்கு நேரா பார்க்க முடியாத அவருடைய தேகம் இப்போ இருள் படிஞ்சு கருப்பாகுது. அவர் உடலெல்லாம் தழும்புகளும் ரோகங்களும் உண்டாகுது. அவருடைய தேர் நொறுங்கி கீழே விழுது. அவருடைய வான் குதிரைகள் எல்லாம் மெலிந்து தரையில் சாயுது. வெளிச்சம் மறையுது. உலகமே இருளில் மூழ்கி ஸ்தம்பித்து போகுது. சூரிய தேவன் தனக்கு பிறந்த குழந்தைய பார்த்து பயந்தாரு. அடுத்த கணம் ஒரு குதிரையா மாறி அங்கிருந்து கிளம்பி போய் சஞ்சனா தேவி கிட்ட வராரு. சஞ்சனா தேவியும் சூரிய தேவன் வருவதை உணர்ந்து தவத்திலிருந்து எழுந்து அவங்களும் ஒரு குதிரையா மாறி சூரிய தேவனை அணுகுறாங்க. இருவரும் குதிரை ரூபத்துல அந்த கானகத்துல உறவு கொண்டதுனால அவங்களுக்கு அஸ்வினி குமாரர்கள் மகன்களா பிறக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் சஞ்சனா தேவி நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் சொல்லி சனி நம்மளுடைய குழந்தைதான்னு அவருக்கு புரிய வைக்கிறாங்க. அப்பதான் சூரிய பகவானுக்கும் உண்மை புரிய வருது. மேலும் கை குழந்தையா இருக்கக்கூடிய தன் மகனுக்கு இவ்வளவு சக்தியான்னு பிரமிச்சு போறாரு. அது மட்டும் இல்லாம தவறு செய்தது தந்தையாகவே இருந்தாலும் தண்டித்த தன் மகனை கண்டு அவருக்கு பொறாமையா இருந்துச்சு. நேரா குழந்தை சனி கிட்ட போய் மன்றாடி மன்னிப்பு கேட்கிறாரு சூரிய பகவான். மறுகணம் சனியின் கண்களில் ஒளி குறைந்தது. சூரிய தேவனுக்கோ மீண்டும் இழந்த ஒளி கிடைத்தது. இருந்தும் பிறந்த மாத்திரத்திலேயே தந்தைக்கும் மகனுக்கும் இப்படி ஒரு பிளவு ஏற்பட்டதுனால சூரிய தேவனுக்கும் சனிக்கும் ஒத்துப்போகாத இந்த விடயத்தை தான் சோதிடத்துல பித்ருதோஷம்னு சொல்றாங்க. யாருடைய ஜாதகத்துல ஒரே கட்டத்துல சூரியனும் சனியும் ஒன்னா இருக்கோ அவங்களுக்கு பித்ருதோஷத்தால கடும் கஷ்டம் ஏற்படும்னு ஜோதிட நம்பிக்கை சொல்லுது. இனிமேதான் கதை மேலும் சுவாரஸ்யமாகுது. வளரும் பருவத்துல சனியுடைய பார்வையின் தாக்கத்தால அவரை சுற்றி இருந்த நிறைய பேர் பாதிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. அவங்க செய்தது கடுகளவு தவறா இருந்தாலும் சனியின் பார்வை அதற்கு தண்டனை கொடுத்தது. இதனால அவரை சுற்றி இருந்த சகோதரர்களே நேருக்கு நேர் அவரை பார்க்க அஞ்சி நடுங்குனாங்க. உதாரணத்துக்கு சனியின் மூத்த சகோதரர் யமதர்மராஜனே சனியை பார்க்காம விலகி போனாரு. இந்த நிலை மாற வேண்டி சனி பகவான் காசிக்கு போய் ஈசனை நோக்கி கடும் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. பல கால தவத்திற்கு பின் ஈசன் சனியின் முன் தோன்றி பேச ஆரம்பிச்சாரு.
சனி, நீ இந்த உலகிற்கு இன்றியமையாதவன். துன்பம் என்று ஒன்று இருந்தால்தான் அதை கடந்து கிடைக்கும் இன்பத்திற்கே மதிப்பு. நீ துன்பத்தை கொடுப்பவனாக மட்டும் இல்லாமல் அந்த துன்பத்தின் சுவையை சில காலங்கள் மட்டும் கொடுப்பவனாக இரு. ஒருவர் செய்த கர்ம பலனையும் பாவத்தையும் கொண்டு அவரை நீ பிடிக்கப் போகும் காலத்தை தீர்மானி. 7.5 நாழிகை தொட்டு 7.5 வருடம் வரை சனியின் பார்வை ஒருவர் மீது இருக்கலாம். ஆனால் உன் திசை மாறும் போது எண்ணிலடங்கா இன்பத்தையும் அவர்களுக்கு நீ கொடுத்து அருள் புரிய வேண்டும். யாருக்கும் அஞ்சாமல் நீதி கொடுக்கும் உன்னை எண்ணி இனி தேவர்களும் அசுரர்களும் கூட அஞ்சுவர். ராவணனுக்கு அடுத்து இனி உமக்கு யாம் அளிக்கிறோம் ஈஸ்வர பட்டம். இனி நீ சனீஸ்வரனாக அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி சனி பகவானுக்கு அருள் புரிகிறாரு ஈசன். இப்படிதான் சனி பகவான் ஒரு நிழலுக்கும் சூரியனுக்கும் மகனா பிறந்து தன் பிறப்பிலேயே நீதியை நிலைநாட்டி என்னென்னைக்கும் உலகத்தை ஆட்டி படைக்கிற ஒரு பெரும் சக்தியா உருவெடுத்தாரு. இதனாலதான் சனி பகவானை பார்த்து எல்லோரும் பயப்படுறாங்க. உண்மையை சொல்ல போனா சனி மாதிரி பறிக்கிற கடவுளும் இல்ல, கொடுக்கிற கடவுளும் இல்ல. நேர்மை தவறும் இடத்துல சனியின் பார்வைப்படும். பட்ட பின் நடப்பவை குபேரனை கூட கூட்டி வந்து குப்பை மேட்டில் திருவோடு ஏந்த வைக்கும். ஆனா அப்படிப்பட்ட சனி பகவானே சிறைப்பட்ட கதை உங்களுக்கு தெரியுமா? ஆம், சனியையே சிறை வைத்தவர் லங்காதிபதி ராவணன் தான். மனோதத்துவம், மருத்துவம், மந்திரம், தந்திரம், அரசியல், இசை, வானசாஸ்திரம், இலக்கியம், விஞ்ஞானம், ஜோதிடம் இப்படி 10 கலைகளில் சிறந்து விளங்கிய ராவணனுக்கு 10வது கலையான ஜோதிடம் மத்த 9 விட ரொம்ப முக்கியம்னு தெளிவா தெரியும். ஒருத்தனுடைய வாழ்க்கைய மாத்திர சக்தி கிரகங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட கிரக அதிபதிகளை தன் கட்டுக்குள் கொண்டு வந்தா வெற்றிக்கு நான் அதிபதியாவேன்னு ராவணன் முடிவு பண்ணி எல்லா கிரக அதிபதிகளையும் சிறைப்பிடித்து லங்கைக்கு கொண்டு வந்து அவங்கள குப்புற படுக்க வச்சு அவங்க மேல ஏறி தன் அரியாசனத்துல உட்கார்றாரு ராவணன். இப்படி குப்புற படுத்திருந்ததுனால இந்த கிரக அதிபதிகளால ராவணனை பார்க்க முடியல. அவங்களுடைய கிரக மாறுபாடுகள் ராவணனுக்கு வேலை செய்யல. முக்கியமா சனீஸ்வரருடைய பார்வை ராவணன் மேல படவே இல்லை. இப்படி நவகிரகங்கள் எல்லாம் ராவணன் கிட்ட அடிமையா இருந்த அப்பதான் ராம தூதுவரான அனுமன் இலங்கைக்கு வராரு. ராவணனுடைய சபைக்கு போறப்போ நவகிரக அதிபதிகள் எல்லோரும் அடிமைகளா படுத்திருப்பத பாக்குறாரு. அப்போ சனியை தவிர மற்ற கிரக அதிபதிகள் எல்லோரும் ஹனுமன் கிட்ட பேச்சு கொடுக்கறாங்க. அஞ்சனை மைந்தா, எங்களை எப்படியாவது காப்பாற்று. இதோ படுத்திருக்கும் சனி திரும்பி ராவணனை ஒரு முறை கண்டால் போதும், அனைத்தும் மாறிவிடும் அப்படின்னு அவங்க கேட்க ஹனுமன் ராவணன் கிட்ட போய், ராவணா, கிரகங்களை குப்புறப்படுக்க வைத்து ஏறுவதில் என்ன பெருமை கிடைத்துவிடும்? நீ அவர்களின் நெஞ்சில் மிதித்து ஏற வேண்டும். அப்போதுதான் நீ வீரன் என்று என் ராமன் உன்னை ஒப்புக்கொள்வார் அப்படின்னு அனுமன் சொல்ல ராவணனுடைய அகந்தை கொஞ்சம் தூண்டப்படுது. அடுத்த கணம் ராவணன் கண் அசைக்க நவ கிரகங்கள் அனைத்தும் திரும்பி படுக்குது. அவங்களுடைய நெஞ்சில் கால் வைத்து ராஜ நடை போட்டு சிம்மாசனத்துல அமர்ந்தாரு ராவணன். அப்படி நடக்கும் சமயத்துல ஒரு வினாடி பொழுதுதான் சனியின் பார்வை அவர் மேல பட்டிருக்கும். அந்த தருணம் தொடங்குச்சு ராவணனுடைய கஷ்ட காலம், ராவணனுடைய அழிவு காலம் தொடங்குச்சு. இந்த நிகழ்வால அனுமனுடைய செயலால நவகிரகங்கள் காப்பாற்றப்படுது. குறிப்பா சனி பகவான் ஹனுமன் கிட்ட போய், எங்கள் அனைவரையும் காப்பாற்றியதற்கு நன்றி. இனி உம்மை வணங்கும் உம் பக்தர்கள் மீது எம் பார்வை என்றும் படாது அப்படின்னு சொல்றாரு. இதனாலதான் ஆஞ்சநேயர்களின் பக்தர்கள் மீது சனியின் பார்வை படாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சனியின் பார்வை தான் அவருடைய பெரும் ஆயுதம். இருந்தாலும் சனி பகவானுடைய கதையை இன்னும் ஆழமா படிச்சோம்னா அவர்கிட்ட எண்ணற்ற ஆயுதங்கள் இருப்பது நமக்கு புரிய வருது. கற்பனை பண்ணி பாருங்க, புஜ பலம் பொருந்திய அவருக்கு எண்ணற்ற கரங்கள் இருக்கு. ஒரு கரத்தில் வில்லும் அம்பும், இது தீமையை அறுக்க சரியான காலத்தில் இலக்கை சென்றடையும். இன்னொரு கரத்தில் கதை, இது தண்டனையின் அடையாளம். மற்றொரு கரத்தில் சூலாயுதம், இது ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரரின் அடையாளம். இன்னொரு கரத்தில் வாள், இது அறியாமையை அறுக்கும் அடையாளம். மற்றொரு கரத்தில் தண்டம், இது தர்மத்தின் நடுநிலையை உணர்த்தும் அடையாளம். கடைசியாக பாசக்கயிறு, யமதர்மனை போல் சனியின் பிடியிலிருந்தும் தப்பிப்பது யாராலும் முடியாது. இது அதை உணர்த்தும் கடைசி அடையாளம். இப்படி சனி பகவான் கிட்ட இருக்கிற ஒவ்வொரு ஆயுதங்களும் தர்மத்தை நிலைநாட்டி ஒருவருடைய தவறை சுட்டிக்காட்டி அவரை பக்குவப்படுத்தும் ஆயுதங்களாதான் இருக்கும். சனி பகவான் பாரபட்சம் காட்டுவதே கிடையாது. அசுரர்கள்ல தொடங்கி தேவர்கள் வரைக்கும் அவருடைய பார்வை படாதவங்களே கிடையாது. இருந்தும் சனியின் பார்வையிலிருந்து தப்பித்த ஒரே கடவுள்னா அது விநாயகர் மட்டும்தான். இப்ப நாம அந்த சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில 3 முறை சனியின் பார்வை அவன் மேல படுங்கிறது நம்பிக்கை. மனிதர்களுக்கு 7.5 வருடம்னா தேவர்களுக்கு 7.5 மாதம், கடவுள்களுக்கோ 7.5 நாட்கள். அப்படிதான் விநாயகர் அவருடைய கர்ம பலனை அனுபவிக்க வேண்டிய காலம் வந்ததை உணர்ந்து சனி பகவான் அவரை பிடிக்கலான்னு போறாரு. தன்னை தேடி சனி பகவான் வரார்னு தெரிஞ்சுக்கிட்ட விநாயகர் வேணும்னே ஏதோ முக்கியமான வேலையில இருக்கிற மாதிரி பாவனை செய்ய ஆரம்பிக்கிறாரு. சனி பகவான் வந்து நிற்க விநாயகர் நிமிர்ந்து கூட பார்க்கல. மும்முரமா கையில் இருந்த எழுத்தாணிய வச்சுக்கிட்டு எதையோ எழுதிக்கிட்டு இருக்காரு. சனீஸ்வரரோ, விநாயகரே, கர்ம பலனை அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. இன்னும் சில நிமிடங்களில் உங்களுடைய 7.5 நாட்டு சனி தொடங்க போகிறது அப்படின்னு சொல்ல அப்பவும் விநாயகர் எதுவும் பேசல. மீண்டும் சனீஸ்வரர், நான் உங்களை ஆட்கொள்ளப் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது விநாயகர் சொல்றாரு, சனிதேவா, உன் கடமையை நீ செய்வதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இப்போது ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது. எழுதிய வேதங்கள் அனைத்தையும் என் அன்னையிடம் காண்பிக்க வேண்டும். இன்று விட்டுவிடு, நாளை வந்து நீ என்னை ஆட்கொள்ளலாம் அப்படின்னு அவர் ரொம்ப சாதாரணமா சொல்ல சனீஸ்வரருக்கோ ஆச்சரியம். பொதுவா இவரை பார்த்து எல்லோரும் பயப்படுவாங்க. ஆனா இவர் இவ்வளவு சாதாரணமா இருக்காரே அப்படின்னு நினைச்ச சனி பகவான் ஞான கடவுள் விநாயகர் சொன்னா சரியாதான் இருக்கும்னு அங்க இருந்து கிளம்புறாரு. கிளம்பி போறதுக்கு முன்னாடி தேவ மண்டபத்துடைய வாயில்ல இன்று போய் நாளை வருகிறேன் அப்படின்னு சனி பகவானை எழுத சொல்றாரு விநாயகர். எதுக்காகன்னு சனி பகவான் கேட்க, ஒருவேளை நீ வருவதை நான் மறந்து விட்டால் அதனால் நீ எழுதிவிட்டு செல், நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு விநாயகர் சொல்றாரு. சனீஸ்வரரும் இன்று போய் நாளை வருகிறேன் அப்படின்னு எழுதிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அடுத்த நாள் மீண்டும் அந்த தேவ மண்டபத்துக்குள்ள வரும்போது விநாயகர் அதே மாதிரி ஏதோ மும்முரமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சனீஸ்வரர் அவர் முன்னாடி வந்து நின்னு ஆரம்பிக்கலாமான்னு கேட்க, அடடா, நீ வந்த காரணத்தை நான் மறந்து விட்டேனே. மண்டபத்துக்கு வெளியே போய் நேற்று எழுதிய வாசகத்தை கொஞ்சம் வாசித்து காட்டு அப்படின்னு விநாயகர் சொல்ல இவரும் வெளியே போய் இன்று போய் நாளை வருகிறேன் அப்படின்னு அதை பார்த்து படிக்கிறாரு. விநாயகர் ஒரு சின்ன சிரிப்பை சிரிச்சு, கொடுத்த வாக்கை மாறமாட்டாய் என்று தெரியும், சரி உன் விருப்பப்படியே நாளை வா அப்படின்னு விநாயகர் சொல்ல சனீஸ்வரர் யோசிச்சுக்கிட்டே திரும்ப போயிடுறாரு. இது தினமும் நடக்குது. இவர் வருவதும் அவர் ஞாபகம் இல்லைன்னு சொல்வதும், திரும்ப போய் இவர் படிப்பதும், திரும்ப இவர் நாளைக்கு வர சொல்வதும்னு தொடர் கதையா இது மாறுது. இப்படியே 7 நாட்கள் கடந்து போக 8வது நாள் சனீஸ்வரருக்கு பிள்ளையார் நம்ம கிட்ட விளையாடுறாருன்னு தெளிவா புரிஞ்சிடுது. கோபத்தோட அவர் முன்னாடி போய் நிற்க அப்போ விநாயகர் ஒரு மர்ம புன்னகையோடு சொல்றாரு, சனிதேவா, எனக்கு ஞாபகம் வந்துவிட்டது. இன்றோடு என் 7.5 நாட்டு சனி முடிய போகிறது. அதற்கு இன்னும் 7 நிமிடங்கள் தான் பாக்கி. வேகமாக வாருங்கள், விரைவில் என்னை பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல சனீஸ்வரரும் விநாயகருடைய தலையில இறங்குறாரு. அடுத்த கணமே விநாயகர் தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுக்க சனீஸ்வரரால விநாயகருடைய தலையின் பலுவை தாங்க முடியல. சனீஸ்வரர் வெளியே வந்துடுறாரு. என்ன சனீஸ்வரா, இன்னும் நிமிடங்கள் இருக்கிறதே, அதற்குள் இறங்கிவிட்டாய் அப்படின்னு விநாயகர் கேட்க அப்போதான் சனீஸ்வரருக்கு புரியுது, அனைத்து ஞானங்களையும் பெற்ற உச்ச கடவுள் விநாயகரை அவரால எதுவுமே செய்ய முடியாதுன்னு. மறுபடியும் விநாயகரே தொடர்ந்தாரு. சனிதேவரே, எம்மை வணங்கும் பக்தர்கள் தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள். அவர்களைத்தாம் என்றும் துன்புறுத்தாதீர், என் தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு விநாயகர் சொல்ல சரின்னு சொல்ற மாதிரி அவரை வணங்கி அவரிடம் இருந்து விடை பெற்று போறாரு சனி பகவான். விநாயகர் கிட்ட சனி பகவானுடைய ஆதிக்கம் சில நிமிடங்கள் தான் நீடித்தது. இருந்தும் சனியின் பார்வையிலிருந்து தப்பித்த ஒரே கடவுள் விநாயகர் மட்டும்தான். அதனாலதான் விநாயகரை வணங்குவது சனியின் பார்வையிலிருந்து நம்மை காப்பாற்றும் என்பது நெடுங்கால நம்பிக்கை. இப்பதான் கதையின் முக்கியமான கட்டம். பதிவின் முன்னோட்டத்துல ஈசன் முன்னாடி போய் நின்னாருல சனி பகவான், அங்கிருந்து நாம தொடர்வோம். சனி பகவான், உங்களை நான் பிடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு ஈசனுக்கு நேருக்கு நேர் பார்த்து சொல்ல, அதுக்கு ஈசன் சொல்றாரு, விதியை உருவாக்கியவன் தலையிலேயே கை வைக்க வந்து விட்டாயா? உருவாக்கியவரே விதியை மீறுவது சரியோ அப்படின்னு சனி பகவான் மறுமொழி சொல்றாரு. அடுத்த கணம் சற்று யோசித்த ஈசன் பார்வதி தேவியுடைய கழுத்துல இருந்த ருத்ராட்ச மாலைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு. சக்தி வாய்ந்த ருத்ராட்சத்துக்குள்ள, அதுவும் பார்வதி தேவி கழுத்துல இருக்கிற ருத்ராட்சத்துக்குள்ள கண்டிப்பா சனி பகவானால நுழைய முடியாது. ஈசன் உள்ளுக்குள்ளேயே காத்திருந்தாரு. அடுத்த கணம் வெளியே சனி பகவான் ஈசனை வேண்டி ஆழ்ந்த தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. சனியின் தவத்தின் மேன்மையில் மனம் மகிழ்ந்து உள்ளிருக்க முடியாமல் வெளியே வந்தாரு ஈசன். சனி, நீ என்றும் உண்மையும் நேர்மையும் தவறாதவன். உம்மை சோதிக்கவே ருத்ராட்சத்திற்குள் யாம் சென்று ஒளிந்தோம். உம் பார்வை என் மேல் பட்டது போதும். 7.5 நிமிடங்கள் ருத்ராட்சத்திற்குள் எம்மை சிறைப்பிடித்து விட்டீர் நீர்.
அப்படின்னு சொல்றாரு ஈசன். இந்த சம்பவம் ஆதி சிவனே அஷ்டம சனியிடம் கஷ்டப்பட்டதை விளக்குது. இப்படி புராணம் சொல்லக்கூடிய எல்லா கிளை கதைகளும் சனி அப்படிங்கிற ஒரு அபாயகரமான கடவுளோடு மட்டும்தான் இணையுது. அபாயகரமான கடவுள்னு சொல்றதை விட வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிய வைக்கிற அந்த தத்துவத்தை உணர வைக்க இந்து புராணம் உருவாக்கிய ஒரு கடவுள்தான் சனி பகவான். இப்படிப்பட்ட சனி பகவான வணங்குவதற்காக உலகெங்கும் இருந்து மக்கள் குமியும் ஒரு இடம்தான் திருநள்ளாறு. நீங்க உற்று கவனிச்சீங்கன்னா திருநள்ளாறுடைய பிரதான கடவுள் சனீஸ்வரரே கிடையாது. அங்க இருக்கிற மூலவர் பெயர் தர்பாரண்யேஸ்வரர். ஆனா அதையும் தாண்டி சனி பகவான் இங்கு பிரசித்தி பெற்றதற்கு என்ன காரணம்னு தேடணும்னா அதற்கு பின்னிருக்கும் பெரும் கதைதான் நல தமயந்தியின் கதை. ஒரு பெரும் அரசராகவும் பெரும் செல்வந்தராகவும் இருக்கக்கூடிய நலன் சனியின் பார்வைப்பட்டு எப்படி பிச்சைக்காரனா மாறினார்னு சொல்லக்கூடிய பெரும் கதை அது. சனி பகவான் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் தாண்டி மீண்டு வரும் நலன் தான் இழந்த அனைத்தையும் கடைசியில மீண்டும் பெறுவாரு. அப்படி நலன் மாதிரி சனியின் பிடியில் இருப்பவர்கள் மீண்டு வர இந்த புனித தலம் உதவும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. மேலும் இந்த நளதமயந்தி கதை விறுவிறுப்பாவும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாவும் இருக்கும். அதை நீங்க விரிவா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம், சனி பகவான்னு சொல்லும்போது நம்மள பல பேருக்கு அச்சம் தான் வருது. உண்மைய சொல்ல போனா அவர் டேஞ்சரஸ் காடெல்லாம் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு கல்லை வெறும் கல்லா வச்சிருந்தா அதுக்கு மதிப்பே இல்லை. ஆனா உளி கொண்டு செதுக்கும் போது வர்ற அந்த வலிதான் ஒரு கல்லை அழகான சிற்பமாக மாற்றுகிறது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை அழிக்கிறதுக்காக கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டி நம்மளை மேலும் மேலும் உயர்த்துவதற்காக தான் அந்த கஷ்டங்கள் நம்மளை தேடி வருது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் தத்துவத்தின் ஒருங்கிணைப்பில் உருவான கடவுள்தான் சனீஸ்வரர். இந்த மாதிரி பார்க்க வேண்டிய பதிவுகள் பல ஆயிரம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகம் தரும். தாமதம் வேண்டாம், இப்போதே இணைந்திடுங்கள் தமிழ் ஃபேக்டரியுடன். விரைவில் சந்திக்கிறேன். நன்றி.